Hi friends, கிறிஸ்மஸ்னாலே ப்ளம் கேக் தான். அதுவும் ஒயினில் ப்ளம் கேக் செஞ்சால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து ஒயினில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுலில் கருப்பு உலர் திராட்சை எடுத்திருக்கேன். இது வந்து சீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது கூடவே நமக்கு கோல்டன் திராட்சையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட டியூட்டி ஃப்ரூட்டி பாருங்கள், நான் green colour, red colour, yellow colour, orange colour, உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த மாதிரி கட் பண்ண செரிஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக பிடிச்ச இந்த பேரிச்சம்பழத்தையும் இதில் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வந்து அளவுலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு பழத்துக்கும் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் நீங்கள் அது மாதிரி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கேக் செய்ய போகும்போது தான் இது வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அளந்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வந்து நான் மூழ்கிற அளவுக்கு ஒயின் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஒயினில் நல்லா ஊறணும், அதுக்காக தான். அதனால் நல்லா மூழ்கிற அளவுக்கு மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து குறைஞ்சது ஒரு 7 நாளாவது நல்லா ஊறணுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். இது வந்து நீங்கள் அப்படியே ஒரு கண்ணாடி ஜார் இல்லைன்னா கண்ணாடி ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரே வீடியோவில் நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்றனால ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வைக்கிற வீடியோ மட்டும்தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது வந்து கேக் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். இது வந்து கண்ணாடி கிளாஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து அப்பப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அதை குலுக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக ஈவனாக உங்களுக்கு ஊறி வரும். பாருங்கள், இந்த மாதிரி குலுக்கி விட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இதை அப்படியே குலுக்கி விடுங்க. அவ்வளோதான். வாங்க ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.